அரசியல் மட்டுமல்ல, வெறும் கட்சி மட்டுமல்ல, இந்த தேசத்தின் மனசாட்சியை தொட்டு பார்க்கிற அறிவின் திமிர் இருக்கிற இயக்கமாக மாணவர் இயக்கம் இருக்கிறது. அதனால் வளர்த்தெடுத்திருக்கிறது. மோடி அங்க வர்றப்ப இங்கு பதிமூணாயிரம் ஒரு முன்னூத்தி ஐம்பது பேர். அதிகாரத்துக்கு முன்பு சொத்து சேர்த்தவன், ஊழல்வாதிகள், சட்டத்துக்கு விரோதமாக பணம் சேர்த்தவர்கள், செல்வம் சேர்த்தவர்கள் எல்லோரும் பாசிசத்துக்கு முன்னால் விதவிதமாக பம்புவார்கள். ஆனால் பாசிசத்துக்கு எதிராக ஒருபோதும் நாங்கள் பயப்பட மாட்டோம் என்று துணிந்து நிற்பது அறிவு மரபு மட்டும்தான். அந்த அறிவு மரபு முற்போக்கு மாணவர் இயக்கங்களால் வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். கல்விச்சாலைகள் மிகப்பெரிய கேள்வி இன்றைக்கு வந்திருக்கிறது. இந்த நாட்டினுடைய அனைத்து தன்னாட்சி அமைப்புகளும் இன்றைக்கு விலை போய்விட்டன. எலெக்ஷன் கமிஷனர் மூணு பேரும் சேர்ந்து ஒரு தே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினார்கள். நீங்க எல்லாம் நாடே பார்த்தது. பத்திரிகையாளர் சந்திப்பாது அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களை காணவில்லை. ஒரு அம்மாவுக்கு வயது நூத்தி இருபத்தி நாலு, முதல் தடவையாக வாக்கு செலுத்த வருகிறார். ஆயிரக்கணக்கானவர்களுடைய வாக்குகள் இல்லாமல் போய்விட்டது. லட்சக்கணக்கானவர்களினுடைய வீட்டு முகவரியாக சைபர் இருக்கிறது. லட்சக்கணக்கான வாக்காளர்களின் பெயராக A B C D E F இருக்கிறது. எவ்வளவு மோசமான இது ஒண்ணும் புதுசு இல்லை. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சிஏஜி அறிக்கை, மத்திய தணிக்கை குழுவுடைய அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது, உங்களுக்கு தெரியும். பிரதம மந்திரி ஆரோக்கிய யோஜனா திட்டத்துல பலருக்கு மருத்துவ உதவி செய்யப்பட்டிருக்கு. அப்படி உதவி செய்யப்பட்டதுல ஏறக்குறைய பத்து லட்சம் பேரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே செத்து போனவன். அதாவது பரவாயில்ல, இன்னொரு பட்டியல் இருக்கு. அந்த பட்டியல் அவங்களுடைய டேட்டா பர்த்லாம் பார்த்தா ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது, ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நாலுலாம் இருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நாலாவது வருஷம் பிறந்தவனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் மருத்துவ காப்பீடு பண்ணியிருக்காரு மோடி. இதை நாங்க சொல்லல, சிஏஜி அறிக்கை சொல்லுகிறது.